ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் காஷ்மீர் பஹல்காமில் தாக்குதல் நடந்ததை தொடர்ந்து இந்தியா எந்த நேரத்திலும் பாகிஸ்தானை தாக்கக்கூடும் அப்படின்னு ஒரு பெரிய அச்சம் நிலவி வருகிறது. அதற்கு இந்தியா மிகப்பெரிய பதிலடியை கொடுக்க தயாராகிட்டு வர்றாங்க. அதுக்காக 5 மிகப்பெரிய ராஜதந்திர முடிவுகளையும் எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான ஒன்று தான் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அட்டாரி வாகா எல்லையை மூடுவது, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் வரும் மே 1ஆம் தேதிக்குள்ள வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல கடந்த காலகட்டத்தில் வழங்கப்பட்ட சுற்றுலா விசாக்கள் அனைத்துமே கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றுலா விசாவில் இருக்கிற இப்போ பாகிஸ்தானியர் யாராவது இந்தியாவில இருந்தா அவங்க 48 மணி நேரத்துக்குள்ள வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஹல்காம் தாக்குதல் குறித்து எங்களுக்கு எந்த ஒரு தலையீடு இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் திட்டவட்டமா மறுத்துட்டு வர்றாங்க. ஆனா ஜியாகிரபிக்கல் ரீஜியலா பாகிஸ்தான் தான் இதை பண்ணுனது அப்படின்னு கன்ஃபார்மாக எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கடும் நெருக்கடியில் உள்ள நாடு. இப்போ பொருளாதார சூழ்நிலை வந்து இன்னும் மோசமாக தான் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில இந்தியா மீது தாக்குதல் நடத்தி அவங்களோட நிலைமையை இன்னும் மோசமாக கொண்டு போக போறாங்க. அதனால இந்தியா எடுத்திருக்கிற மிக முக்கியமான ராஜதந்திர முடிவுகள்ல ஒன்று, 1960ஆம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் உடனடியாக கைவிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளில் கிடைக்கும் நீரை பயன்படுத்த மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இது. உலக வங்கியால் ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தம் போட்டாங்க. இந்த ஒப்பந்தம் இந்தியாவில் அமைந்துள்ள பியாஸ், ரவி, சட்லெஜ் ஆகிய 3 கிழக்கு நதிகளின் நீரின் மீதான கட்டுப்பாட்டை இந்தியாவிற்கு வழங்கியது. அதே சமயம் 3 மேற்கு நதிகளான சிந்து, செனாப் மற்றும் ஜீலம் ஆகியவற்றின் நீர் மீதான கட்டுப்பாட்டை பாகிஸ்தானுக்கு வழங்கியது. செகண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியா இடையிலான சோதனை சாவடியான அட்டாரி பார்டர் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறையான ஒப்புதல் பெற்று இந்த பார்டர் வழியா கிராஸ் ஆயிருந்தாங்கன்னா அவங்க மே 1ஆம் தேதிக்குள்ள திரும்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அந்த எல்லையை க்ளோஸ் பண்ண போறாங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா, சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழே பாகிஸ்தானியர்கள் பலர் விசா பெற்று இந்தியாவிற்கு பயணம் செய்திருந்த நிலையில இனி அவர்கள் அப்படி பயணம் செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. அதோடு பாகிஸ்தானியர்களுக்கு கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட SVES விசாக்களும் ரத்து செய்ய போறாங்க. SVES விசாவின் கீழ் தற்போது இந்தியாவில் இருக்கும் எந்த ஒரு பாகிஸ்தானியரும் இந்தியாவை விட்டு வெளியேற இன்னும் 48 மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர் கமிஷனில் இருக்கிறவங்க 5 நாட்களுக்குள்ள வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்திய தூதரகம் பாகிஸ்தானில் இருக்கிறதும் உடனடியாக மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சார்க் விசா விலக்கு தான். இதை யூஸ் பண்ணி தான் பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க அடிக்கடி இந்தியாவுக்கு டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்த SVES விசாவும் ரத்து செய்யப்பட்டு பாகிஸ்தானியர்கள் யாராவது இந்தியாவில இருந்தா அவங்க 48 மணி நேரத்தில் வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா போர் நடக்கும் காலங்கள்ல தான் இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ இதற்கு பின்னிய நிலையில 6 முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, டைரக்டா இந்தியா பாகிஸ்தானை போய் அடிக்கலாம், அல்லது நேரடியா பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து ஹபீஸ் சையத்தோட லஷ்கர் இ தொய்பாவோட உப இயக்கமான இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் இந்தியா மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம், அல்லது பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் தாக்குதலுக்கு ஆளாகலாம். இதனால கலவரங்கள் ஏற்படுவதை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம். அடுத்த நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் மீது இந்தியா எல்லையில் தாண்டாமல் வான்வெளி தாக்குதல் மட்டும் நடத்தலாம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இனிமேல் எந்த உறவும் இல்லை அப்படிங்கறக்காக இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அல்லது சில நாட்கள் திட்டமிட்டு இந்த என்கவுண்டரை யார் பண்ணுனாங்களோ அந்த தீவிரவாதிகளை மட்டும் போட்டு தள்ளலாம், அல்லது தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் அறிவித்து ஒட்டுமொத்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லையில் தொடர் தாக்குதல்களை நடத்தி அவங்களோட கேம்புகளை எல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணலாம். பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு பதிலடியா இந்த நேரத்திலும் இந்தியா பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய போர் கூட தொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அஞ்சப்படுகிறது. ஸோ இந்தியாவோட நிலைப்பாடு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க.